Hello friends, hardik pandya செஞ்ச ஒரு விஷயத்தினால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து tilak varmaலாம் வந்து பயங்கர அப்செட் ஆகிருக்காரு, செம்ம கடுப்பாயிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதேமாதிரி rohit sharmaவையும் வந்து இன்சல்ட் பண்ணுறாங்க, என்னையுமே வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப தப்பு, எங்களுக்கு வந்து மும்பை ஃப்ரான்ச்சைஸில் ஆடுறதுக்கே வந்து விருப்பம் கிடையாது, அந்தளவுக்கு வந்து அவர் இஷ்டத்துக்கு முடிவுகளை வந்து எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி tilak varma வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாண்டியாவை விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. போன சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பிரிவாக வந்து மும்பை இருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து rohit sharma, பும்ரா, ஸ்கை, tilak varma இவங்க எல்லாருமே வந்து ரோஹித் பக்கம் வந்து நின்னாங்க. இன்னொரு புறம் வந்து இஷான் கிஷன் மட்டும்தான் பாண்டியா பக்கம் நின்னார். இப்போ இந்த சீசனில் பும்ரா வந்து இன்னும் அணிக்கு வந்து திரும்பலை. சூரியகுமார் யாதவ் ஒரு நியூட்ரலாக இருக்கார். tilak varmaவும் நல்லா தான் ஆடிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் tilak varma மேலே வன்மத்தை வந்து காட்டியிருக்காரு hardik pandya அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டி தான். லக்னோ வந்து 203 அடிச்சிருப்பாங்க 20 ஓவருக்கு. இப்போல்லாம் ஐபிஎல்ல வந்து 200 சேஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் டஃப்பாக தான் வந்து இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வந்து 200 அடிக்கிறது, 250 அடிக்கிறது இப்படி போணுச்சு. இப்போ மேட்ச் பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஸோ பவுலர்ஸுக்கும் வந்து ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிச்சர்ஸ் இருக்குது. பவுலர்ஸும் நிறைய டெக்னிக்ஸோடு தான் வந்து வராங்க. எந்த பேட்டருக்கு எப்படி பால் போடணும், எப்படி அவர் வந்து அடிக்க விடாமல் பண்ணணும், அந்த மாதிரி கேம் பிளானோட தான் வந்து வராங்க. அப்போ 204 டார்கெட்டு. மும்பை அணி செஞ்ச ஒரு பெரிய மிஸ்டேக் என்னென்னா ரோஹிட்டை வந்து தூக்கிட்டாங்க. ரோஹிட்டுக்கு மாற்றா will Jacks மற்றும் ரியான் ரிக்கல்டன் இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஓப்பனர்ஸ் ஆட வச்சாங்க. பெருசாக எந்த யூஸும் கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே சொற்ப ரன்கள் தான். Will Jacks 5 ரனில் அவுட் ஆயிருப்பார், ரியான் ரிக்கல்டன் 10 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். ரோஹிட்டை தூக்கிட்டு ஆட வச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. பட் அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்திய வீரர்கள் எல்லாருமே நல்லா ஆடிருப்பாங்க. நமன்தீர் 24 பந்தில் 46 ரன்னு, 4 4 3 6ன்னு நமன்தீர் வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். சூரியகுமார் யாதவ் யூஸ்வலாக அவருடைய ஆட்டத்தை ஆடிருப்பார். 43 பந்தில் 67 ரன்னு, 9 4 அடிச்சிருப்பார், ஒரு 6 அடிச்சிருப்பார். ஸோ அடுத்து நம்ம tilak varma Pandya. இதில் tilak varma 23 பந்தில் 25 ரன். இந்த கேம் வந்து tilak varmaவுக்கு அந்தளவுக்கு சரியாக போகலை. அவரால் வந்து பெரிய ஹிட்டிங் எதுவுமே பண்ணலை. 6 4 அவரால் வந்து பெருசாக அடிக்க முடியலை. 2 4 மட்டும் அடிச்சிருப்பார். பாண்டியா வந்து கடைசி நேரத்தில் 16 பந்தில் 28 அடிச்சிருப்பார். இப்போ இதில் பாண்டியா என்ன பண்ணியிருப்பார்னா 19வது ஓவர் கடைசி பந்தில் tilak varma வெளில அனுப்பிட்டு சாந்தனரை உள்ளே கொண்டு வந்திருப்பார். ரிட்டையர் அவுட் அப்படிங்கிற முறையில் tilak varma வெளில அனுப்பியிருக்காரு. அப்போ இது வந்து ஸ்கைக்கே பெரிய ஷாக்கு தான். ஏன் tilak varma பெரிய ஹிட்டர், அவர் ஏன் ரிட்டையர் அவுட் முறையில் வெளில அனுப்பணும்? இப்போ பாண்டியா வந்து 6 அடிக்கணும்னு ஆசைப்பட்டார்னா tilak varmaட்ட சிங்கிள் ஆட்டம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னால் tilak varma அதை பண்ண போகிறாரு. அதை விட்டுட்டு tilak varma வெளில அனுப்பிட்டு சாந்தனரை உள்ளே கொண்டு வந்திருப்பார். அப்போ tilak varma விட சாந்தனர் பெரிய ஹிட்டரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுகுது. அப்போ வந்து வேணும்னே ஒரு யங்ஸ்டரை இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணியிருக்காரு பாண்டியா. அப்போ அவரோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? நம்ம சரியாக அடிக்க மாட்டோம்னு தெரிஞ்சு நம்மளை வேணும்னே வெளில அனுப்புகிறாங்கன்னு தானே tilak varma யோசிச்சிருப்பார். அதை வந்து வார்த்தைகளால் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ மும்பை ஃப்ரான்ச்சைஸில் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை, rohit sharmaவை தேவையில்லாமல் வெளில அனுப்புகிறாங்க, ரோஹித்துக்கு சான்ஸ் வந்து கொடுக்கல, rohit sharma ஏதாச்சும் டிப்ஸ் ஐடியா சொன்னார் அப்படின்னா அதை மேனேஜ்மெண்ட்டில் யாருமே கேட்கறது கிடையாது. ரோஹித் வந்து ஒரு 5 கப்பு வாங்கி கொடுத்த கேப்டன் மாதிரியே ட்ரீட் பண்ண மாட்றாங்க, ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணுறாங்க, என்னையுமே அந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்க, என்னால் இதை தாங்கிக்க முடியல, என்னால் 4-6 அடிக்க முடியாதா, ஏதோ ஒரு கேம் சரியாக போகலை, அதுக்காக என்னை வந்து வெளில அனுப்புறது அப்படிங்கிறது எப்படி வந்து ஏற்றுக்க முடியும்? பாண்டியா அவர் இஷ்டத்துக்கு வந்து பண்ணுறாரு, எங்களால் மும்பை ஃப்ரான்ச்சைஸில் ஆடுறதுக்கே எனக்கு வந்து விருப்பம் இல்லை, பட் வேறு வழி இல்லாமல் நான் வந்து ஆடிட்டுருக்கேன், பட் பாண்டியா பண்ணதை என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியலை, ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிகிட்ருக்காரு, தொடர்ந்து வந்து யங் பிளேயர்ஸையும் இன்சல்ட் பண்ணுறாரு, சீனியரையும் வந்து இன்சல்ட் பண்ணுறாரு அப்படின்னு tilak varma வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா பாண்டியா மேலே வந்து இப்போ வந்து குறை சொல்லியிருக்காரு. நன்றி.